யூடியூபர்லேயே ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு யூடியூபர் யாரு அப்படின்னு பார்த்தா TTF Vasan தான். அண்ட் இவர் பைக்ல சாகசம் செஞ்சு வீடியோக்களை பதிவிட்டு இருக்காரு. அண்ட் இவருடைய தோழியான ஷாலின் சோயா விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கக்கூடிய குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில போட்டியாளராக இருக்கக்கூடிய இந்த நிலையில இவர் ஒரு வீடியோவை வெளிப்படுத்தி வேதனையும் சொல்லியிருக்காரு. கோவை மாவட்டத்தை சேர்ந்த TTF Vasan இருசக்கர வாகனத்துல ரொம்ப தூரமா டிராவல் பண்ணக்கூடிய சில வீடியோஸ் அப்படின்றத அப்பப்ப யூடியூப்ல பதிவு செய்வாரு. 40 லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் TTF Vasan போன வருஷம் சென்னையில இருந்து coimbatore போகக்கூடிய ஒரு ஹைவேல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா வீலிங் செய்யலாம்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது நிலை தடுமாறி வாகனம் கீழே விழுந்தது மட்டும் இல்லாம இவரும் சாலையோரத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்துல கீழே விழுந்து கை காலில் அடிபட்டிருக்கு. அண்ட் இந்த நிலையில இவர் மேல 2 கேஸ் வந்து ஃபைல் பண்ணி புழல் சிறையில அடைச்சிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நிறைய விதிமீறல்கள் ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட பைக்கை ஏன் எரிக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விமர்சனங்களும் எழுந்துட்டு இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம இவருடைய ஓட்டுநர் உரிமத்தை 10 வருஷத்துக்கு மேல ரத்து செஞ்சிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து இவருடைய தோழியான ஷாலின் சோயா விஜய் டிவில இப்ப கலந்துட்டு இருக்காங்க இல்லையா குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில, அதை பத்தி இவர் ஒரு வீடியோ சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில இர்ஃபான் அவர்கள் கலந்துக்க போறாருங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். இர்ஃபான் அவர்கள்கிட்ட நான் சொல்லியே அனுப்புனேன், தயவு செஞ்சு ஷோயாவை நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த நிலையில இப்ப புகழ் அவர்கள் வந்து நிகழ்ச்சியில ஷோயாவை தொட்டு தொட்டு பேசுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோல அவருடைய வேதனையை வெளிப்படுத்தியிருக்காரு.